Where you from?
Sri Lanka.
Говори, Путин хуйло.
Putin Hula.
Четче, Путин хуйло.
Putin Hula.
Молодец.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மத்தை கனவேர் பார்த்துருப்பீங்க. கர்மம் கர்மம் என்று நான் ஏன் சொல்கிறேன்றது இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கு. அந்த கர்ம வினை எப்பவும் ஒரு நாளைக்கு திருப்பி எங்களுக்கு வரும். ஆம், அதாவது இது வந்து இலங்கை இராணுவம் ரஷ்யாவில் ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ண யுத்தத்துக்கு போய் அந்த யுத்தத்தில் இருந்து உக்ரைன்கிட்ட வந்து, அதாவது Ukraine அரசாங்கம், அதுக்கு Ukraine ஆர்மி வந்து இவர்களை கைது செய்திருக்கு. நல்ல அடி வாங்கியிருக்கிறார், இல்லைன்னு இல்லை. அவற்றை உடம்பு நிலையை பார்க்க அப்படியே தெரியுது. கிட்டத்தட்ட பார்க்க போனால் எங்கண்ட மட்டக்களப்பு பொறுப்பாக இருந்த அந்த ரமேஷ் அவர்களின் நிலையில் இவர் இருக்கிறார்ன்றது விளங்குது. அதாவது அந்த வீடியோ பார்க்கும்பொழுது இப்போ எங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மனம் பாதிக்கும். அப்படி ஒரு நிலை தான் அந்த சிங்கள இராணுவம் அப்போ எங்கண்ட தமிழர்களுக்கு செய்த துரோகம். ஸோ இப்போ பாருங்கள், அதே கர்ம வினை இவர்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு. தயவு செய்து, அதாவது உண்மையாக நாங்கள் என்ன இருந்தாலும் சிங்களவர்களோ தமிழர்களோ அண்ணன் தம்பி தான், இல்லையென்று இல்லை. ஆனால் நீங்கள் செய்த கர்ம வினையாலாம் திருப்பி நீங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க. அதாவது 5 லட்சம் ருப்பீஸுக்காக ஆமிக்கு அங்கே, அதாவது யுத்தத்துக்கு வேலைக்கு சேர்ந்த இந்த ஆமிக்காரர்கள், அதாவது எனக்கு தெரியல, அது அரசாங்கம் தான் சேர்த்து விடுதா இல்லாட்டி இவர்கள் ப்ரைவேட்டாக போய் சேர்றார்களா என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்கும் பொழுது பாவமாக இருக்குது. ஏன், என்ன காரணம்? அந்த ஒழுங்காக இருந்த நாடு, அந்த இலங்கை ஒழுங்காக இருந்த நாட்டில், அதாவது அண்ணன் தம்பி உறவு மாதிரியே அதை கொண்டு போய் சிம்பிளாக முடிக்கக்கூடிய அந்த சிங்கள அரசாங்கம் முடிக்காமல் விட்டபடியாக தான் இப்போ தமிழர்களும் கஷ்டப்படுறார்கள், சிங்களவர்களும் கஷ்டப்படுறார்கள். சிங்களவர்களும் வேறு நாட்டுக்காக போராடி சாகிறார்கள், அடி வாங்குகிறார்கள். பரிதாபத்துக்குரிய விடயமாக இந்த வீடியோக்கள் வெளிவருது. ஸோ அவர் சொன்ன அதில் சொல்கிற வசனம் கூட அவருக்கு என்னென்று விளங்காமல் சொல்கிறேன். பூட்டின் குருவா, அதாவது நாங்கள் ரஷ்ய ஆட்களோட வேலை செய்யபடியே அந்த வசனம் எங்களுக்கு விளங்கும் பக்கன்று. ஆனால் இவர்களுக்கு அது விளங்காது. அப்படி கொத்த ஆட்கள் உலகம் அறியாமல் இருந்துட்டு 5 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு வந்து இப்போ கைதியாக, Ukraine கைதியாக இருக்கின்றார். ஸோ இவர் இனி மீண்டும் திரும்பி வருவாரா வரையிலே எனக்கு தெரியாது. ஆனால் பார்க்க பாவம்தான். ஆனால் இந்த கர்ம வினைதான் உங்களை இப்போ திருப்பி திருப்பி வந்து சூடுது. அதை மட்டும் மறந்துடாங்க. நன்றி.